ஏன்டி பிரியா,
என்னங்க அத்தை?
என்னடி உங்க அப்பா ஆத்தாவ ஆளவே காணா, எப்பத்தே வராங்க?
என்னங்க அத்தை அதிசயமா இருக்கு. எப்பயுமே எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தா அப்படியே மூஞ்சி போற போக்கே ஒரு மாதிரியா இருக்கும். இப்ப என்னமோ நீங்களே வரலன்னு கேக்குறீங்க.
ஆஹ் உங்க அப்பா ஆத்தா வருவாங்கன்னு ஒரு பத்து கிலோ கறிக்கு ஆர்டர் சொல்லிருக்கேன், அது வாசிதே நான் கேக்குறேன்.
ஆமா, அதெல்லாம் நீங்க சாப்பிடுறது. எங்க அப்பா அம்மா சாப்பிட மாட்டாங்க கார்த்திகை மாவு.
ஏன்டி ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க?
அப்புறம்
உனக்கு ஒன்பது மாசம் ஆச்சு, எப்பதான் வளைகாப்பு போட வராங்க? நானும் ஏழாவது மாசத்துல போட சொன்னேன், அப்ப முடியாதுன்னு சொன்னேன். இப்ப ஒன்பது மாசம் ஆச்சு, எப்பதான் வளைகாப்பு போட வராங்க?
ஆஹ் அப்படியெல்லாம் போட முடியாது. மொத பிள்ளைக்கு தான் போட்டாங்கல்ல. நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க பாப்பா பிறக்குறப்ப? ஃபர்ஸ்ட் பிள்ளைக்கு உங்க வீட்டுல பாக்குறாங்கம்மா, ரெண்டாவது பிள்ளைக்கு நான் தான் எல்லா செலவும் பண்ணுவேன், ஒத்த ரூபா உங்க வீட்டுல இருந்து வாங்க மாட்டேன்னு இப்ப எங்க அப்பா அம்மா தான் செக்கப் கூட்டு போறாங்க, எல்லாம் பண்றாங்க. இதுல வளகாப்பு போடலையா? வளகாப்பு.
நான் ஒத்த ரூபா செலவழிக்க வேணாம்னு எப்ப சொன்னேன்? நான் எதுக்கு சொன்னேன்? ரெண்டாவது டெலிவரி ஆகுறப்ப நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். அதுக்காக செக்கப்ல இருந்து ஸ்கேன் பண்றதுல இருந்து வளைகாப்பு போறதுல இருந்து இதெல்லாம் நானா பாத்துக்கிறேன்னு சொன்னேன். அதெல்லாம் உங்க வீட்டுலதான் பாக்கணும். அதை விட்டு இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க. நானா என் மகளுக்கு ரெண்டு வளைகாப்பு போட்டேன்.
ஓ
ஆமா, ரெண்டு பிள்ளைக்கு டெலிவரி பார்த்தது நாங்க தான் பார்த்து.
அப்படியா?
ரெண்டு பிள்ளைக்கு, முத பிள்ளைக்கு ஒரு பவுன் செயின், கொடி கொலுசு, மோதிரம் எல்லாம் போட்டு அனுப்புனோம். தெரியுமா உனக்கு?
ஆஹ் தெரியாது தெரியாது. ஆனா எங்க வீட்டுல எல்லாம் செய்ய முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு போன் பண்ணி உடனே என் மாமியார் இப்படி சொல்றாங்கன்னு வர சொல்ற.
நான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது அத்தை.
நீ சொல்ல முடியாதுல, என் பையன் வரட்டும், அவங்கிட்டயே ரெண்டுல ஒண்ணு பேசி முடிவு பண்ணிக்கிறேன்.
அவர் தான் இப்படி சொல்ல சொன்னாரு உங்கள்கிட்ட.
என்ன சொன்ன?
அவர்தான் உங்க அப்பா அம்மாவை பத்தி எங்க அம்மா இழுத்துச்சுன்னா இனிமேல் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு அப்படிதான் சொன்னாரு.
என்னடி சொல்ற? அடி பாவி, உன்கிட்ட அப்படி சொன்னானா?
உம்
என்கிட்ட அவன் தான் நான் வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு என் பொண்டாட்டில இதெல்லாம் கேட்டு முடிவு பண்ணி வைன்னு சொல்லிட்டு போனானே.
அப்படியா சொன்னாரு?
பாத்தியா, நம்ம ரெண்டு பேர்த்தையும் சண்டை இழுத்து விட்டா அவன் நடுவுல குளிர் கையில நினைச்சிருக்கான். நம்ம எல்லாம் சண்டையே போடக்கூடாது. இன்னைக்கு அவன் வரட்டும், கும்மா குத்து குத்திடலாம், சரியா?
இன்னைக்கு வரட்டு வச்சுக்கிறேன்.
பாத்தியா, அஞ்சு நிமிஷத்துல நம்ம ரெண்டு பேர்த்தையும் சண்டை இழுத்து விட்டு என்னென்ன நியாயம் பண்ண பாத்தியா? இப்ப இல்ல, எப்பயுமே நம்ம நம்ப கூடாது. வா, நான் போய் சிக்கன் எடுத்துட்டு வரேன், மட்டன் எடுத்துட்டு வரேன், நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டு சட்டியை கழுவி போடுவோம். அப்பதான் அவனுக்கு அறிவு வரும். வா வா.
ஆமா அத்தை.